புதுச்சேரியை உலுக்கிய மிக கொடூரமான ஒரு சம்பவம் தாங்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்துட்டு இப்போ பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது வயது சிறுமியை வந்துட்டு ஒரு ஏழு பேர் கொண்ட கும்பல் வந்துட்டு பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டிருக்காங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் நடந்திருக்கு. புதுச்சேரியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ஒம்பது வயசு சிறுமி அவங்க தெருவில் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐம்பத்தி ஒம்பது வயது ஒரு முதியவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தருவதாக கூறி அந்த குழந்தையை வந்துட்டு கடத்தி சென்று அவர்களுக்கு பாலியல் துன்பம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு பேர் கொண்ட கும்பல் வந்துட்டு இதில் அடங்கியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிறுவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஐம்பத்தொம்போது வயது முதியவர் மட்டும் இதில் இருக்கார். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த கருணாஸ் என்ற ஒரு வந்துட்டு ஒரு பத்தொம்போது வயசு ஒரு ஒரு ஆண் வந்துட்டு போலீஸுக்கு வந்துட்டு இவரும் வந்துட்டு அந்த சிறுமியை வந்து போலீஸ் கூடயே சேர்ந்து வந்து இவருமே வந்து தேடி இருக்கார். ஆனால் இதில் வந்துட்டு அவர் தான் ஒரு முக்கியமான ஒரு கையாகவே இருந்திருக்காரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த ஒரு சிறுமியோட பெற்றோர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஆக் ஆக்ரோஷமாக இருந்து ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு ஒரு மிகப்பெரிய நீதி வேணும், அவர்களை வந்துட்டு சும்மா விடக்கூடாது, அவர்களுக்கு சாதாரணமாக வந்துட்டு ஜெயில் வாழ்க்கை கொடுக்கக்கூடாது, இவர்கள் கொடூரமான தண்டனை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரியே இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக வந்துட்டு ரொம்ப க்ரௌடாக போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஏழு பேர் கொண்ட கும்பலை வந்துட்டு இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பொதுமக்கள் மட்டுமல்ல அரசியல் கட்சி தலைவர்களும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதை முன்னெடுத்து ரொம்ப தீவிரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிறுமியோட உடலை வந்துட்டு நம்ம வந்துட்டு உடற்கூறாய்வு செய்யும்போது அந்த சிறுமியோட உடலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புகளில் வந்துட்டு மிகப்பெரிய காயங்கள் இருந்திருக்கு, கை கால்கள்லாம் ரொம்ப வெட்டுப்பட்ட வாக்கில் இருந்திருக்கு. அந்த சிறுமியோட உடல் வந்து பார்த்திங்கன்னா சாக்கடைக்குள்ளே இரண்டு நாட்களாக வந்துட்டு அந்த சாக்கடைக்குள்ளே வந்துட்டு இப்போ சடலமாக கிடந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா வேஷ்டியை வச்சு கட்டி அந்த துணியை சாக்கடைக்குள்ளே அந்த குழந்தைய வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாளுக்கு அப்புறம் வந்துட்டு போலீஸ் வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய போராட்டமாக வந்துட்டு ரொம்ப ஒரு போராட்டம் வந்து வலு வலுப்பெறுது. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத வந்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.